ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இது நான் உனக்கு கொடுக்கும் அரிதான வாய்ப்பு. இப்பதிவு உன்னுடைய கண்களில் பட்டால் நிச்சயமாக நீ கேட்டே ஆக வேண்டும். இது அப்பா நான் உனக்கு போடும் உத்தரவாக வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, நேரம் கடந்து விடவில்லை, இன்றிலிருந்து தொடங்குகின்றது. உனக்கு வேண்டியதை நீயே பெறுவாய். அதற்கு பக்க பலமாக உன் அப்பா துணை நின்று உன்னை ஆசீர்வதிக்கப் போகின்றேன். மனதில் குழப்பத்தோடு ஒரு காரியத்தை செய்ய எண்ணினால் அது கடைசி வரை குழப்பமாகவே முடிந்துவிடும். நீ செய்யவிருக்கும் காரியம் தெளிவானது என்று எனக்கு தெரியும். உன் மனதை நேர்மறை எண்ணத்தோடு வைத்து என் மீது பாரத்தை போட்டு நீ எடுத்த முடிவை செயலாற்று. உன் அப்பனாக, உன் நண்பனாக, உனக்கு ஆலோசனை சொல்லும் குருவாக உன்னை நான் வழிநடத்துகின்றேன். எடுத்த காரியத்தை நிதானத்துடன் செய் தங்கமே. உன்னோடு நான் என்றும் என்றென்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் முயற்சிகள் செய்து கொண்டே தான் அப்பா இருக்கின்றேன். எனினும் முன்னேற்றம் இன்று வரை வரவில்லை என்று வருந்துகின்றாய். பிள்ளையே, சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கின்றேன் என்று புலம்பாதே. உனது திறன் வேறு, உனது செய்கை வேறு. உனக்கான பொன்னான காலம் நிச்சயமாக வரும். அதில் நீ மாபெரும் வெற்றியை காண்பாய். அதற்கான காலம் தொலைவிலெல்லாம் இல்லை, மிக அருகில்தான் இருக்கின்றது. அதை உன்னிடத்தில், உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். பின்பு உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிபயங்கரமான முன்னேற்றத்தை நிச்சயமாக காண்பாய். இன்றே உன் மனதில் எழுதி வைத்துக்கொள். எல்லா முன்னேற்றங்களை அடைந்து வெற்றி காண்பாய். இது உன் அப்பன் முருகன் உனக்கு தரும் வாக்கு. என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. சிறு வயதிலிருந்தே பல கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில்தான் நீ இருக்கின்றாய் தங்கமே. உன் வாழ்வில் சிறு சிறு காரிய தடைகளால் உன் மன தைரியத்தை இழந்து வருகின்றாய். நான் இருக்கும்போது எதை நினைத்தாவது நீ அஞ்சலாமா? எவ்வளவு பெரிய பலம், எவ்வளவு பெரிய அதிசயம் உன் அருகில் இருக்கிறேன். உன்னுடைய தடைகளை நினைத்து அஞ்சியது அனைத்தும் போதும். உன்னுடைய நிலையான வருமானத்தில் கௌரவமாக வாழ்ந்து வருகின்றாய். வருமானம் பற்றவில்லை என்று கூறுகின்றாய். கூடிய விரைவில் முன்னேற்றத்தை காண்பாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது அனைத்தையும் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றி காணப்போகின்றாய். நான் சொல்வது கதையல்ல தங்கமே, நிஜம். உன் வாழ்க்கையில் அனைத்தும் நடக்கும் பார், என் ஆசீர்வாதத்தோடு நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.